அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாவட்டத்தில் ஆயில் இன்ஜின் மூலமாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்த விவசாயிக்கு 2 ஹெச்பிக்கான solar water pump system installation பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி, அதற்கு அருகாமையில் உள்ள மணல் மேட்டுப்பட்டிங்கிற கிராமத்தில் தான் இதை நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடிய ஃபீட்பேக்கை இப்போ நம்ம கவனிக்கலாம்.
என் பேர் கமலவேணி. நான் மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கிராமம் மணமேட்டுப்பட்டியிலேருந்து பேசுகிறேன். நாங்கள் ஏற்கனவே வந்து கேணி தோண்டுறதுக்காக ரெடி பண்ணி நாங்கள் oil motor, petrol motor set பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் அந்த பெட்ரோல் மோட்ரு வந்து எங்களுக்கு அது அதிகப்படி அதில் சேட்டஃபீஸ் இல்லாதனால என் தங்கச்சி வீட்டுக்காரர் சொல்லி நாங்கள் இந்த கேடெக் மோட்டரை வந்து அப்ரோச் பண்ணினோம். சோலார் அப்ரோச் பண்ண மறுநாளே வந்து எங்களுக்கு வந்து இந்த மாதிரி இந்த டயத்தில் நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அவங்க 3 நாள் சென்று வந்தோடனே இந்த மாதிரி செட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ மோட்ரு நாங்கள் போட்டு பார்த்துட்டு எங்களுக்கு நல்லாவும் இருந்துச்சு. எங்களுக்கு செல்லுலேயும் வந்து ஆப் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நாங்கள் எங்கேருந்து வேணாலும் அதை செல்லில் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். ஓகே.
தரதளத்துலேருந்து 2 அடி சிவில் போக 7 அடி உயரம் கொண்ட ஜிஎஸ்ஹெச்ஆர் அமைச்சு அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனல் எல்லாமே மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். குறைவான சூரிய வெளிச்சத்துலையும் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய லூம் பிராண்டோட 550 வாட்ஸில் 4 பேனலும் எங்களுடைய டெக்கான் கார்வல் மோட்டரும் தான் நம்ம அந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். சோலார் பேனலுக்கு 25 வருட வாரண்டியும் மோட்டார் அண்ட் கண்ட்ரோலருக்கு 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். எங்களுடைய கண்ட்ரோலரில் மோட்டரை மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் பண்ணக்கூடிய வசதி, தண்ணி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காகவே ஆஃப் ஆகக்கூடிய ட்ரைரன் ப்ரொடக்ஷன் மற்றும் ரிமோட் மானிட்டரிங் சிஸ்டம் இது எல்லாமே தான் இருக்குது. இடி மின்னல் போன்ற இயற்கை சீற்றங்களிலிருந்து பேனல் மற்றும் மோட்டருக்கு சேஃப்டி தர வகையில் இடிதாங்கி போஸ்ட் அமைச்சு அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு 20 அடிக்கு ஒரு உரக்கிணறு இருக்குது. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த விவசாய இடத்துல முழுவதுமே தென்னை மரங்களாக தான் பயிரிடதா வாடிக்கையாளர் விருப்பமாக இருந்துச்சு. அதுக்கு நேரடி பாசனமாக கொடுக்குற வகையில் எங்களோட இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி எடுத்திருக்கோம். இதே போல் உங்கள் விவசாய இடங்களில் உள்ள போர்வெல் மற்றும் கிணத்துக்கு சிறந்த முறையில் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைச்சிட ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க வீடியோவில் இருக்கிற எங்களுடைய கேடெக் சோலார் நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.